ஐயா சட்டை நல்லா இருக்கு.
ஆமா,
இப்படி ஆறு பேருக்கு
பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பரா இருக்கு.
அப்படி பார்வதிதேவி இந்த சிமிழுக்கு தகுந்த ஒரு பிடி உயிரை நாம் பிடித்தடைக்க வேணுமானா அக்கம் பக்கம் பார்த்தா
பராசக்தி எந்த உயிர் பிடிச்சடைக்கா
சித்தர் ரொம்ப சாரசாரையாக செல்லுகிறார்.
அப்படியே நெட்டுக்கு போகுது.
இந்த சிமிழுக்கு தகுந்த உயிர் இந்த உயிர் தானே.
ஆமா,
சிறு உயிராஞ்சிட்ட ரொம்ப சிறு உயிராஞ்சிட்ட சிமிழுக்குள்ள பிடித்த திருக்காணி போட்டும் சீனி போட்டு தானே முந்தானப்பட்டது மொழிகூழலான் எக்களுக்கும் எப்பம் சிவன் எப்பம் சிவன் அவ எதிர்பார்த்து நிற்பாளா.
போட்டு தானே போட்டு கொண்டு கொடுதான வருவார் என்று வருவார் என்று பார்வதியா
ஆண்டவன் வருகின்ற போது பார்வதிதேவி என்னைக்குமே பகவான் எப்பவும் வந்தார்னா அந்த அம்மா படக்குன்னு எந்திப்பா, பாத பூஜை முடிப்பா.
ஆமா, முடிப்பா.
அன்று ஆண்டவன் அவளை அழைத்து போகாமல் இருந்ததினால
ஏயா பகவான் மேலே சந்தேகம் உண்டு.
சிவபெருமாளை ஏற்று பார்க்கல, எதிர்த்து முழிக்கல,
அந்த சிவசக்தி பார்வதி
மௌனமா இருப்பாளா இருப்பா. மாயந்தங்க பார்வதியா
பார்வதியோ
அவன் நீட்டினகள் மடக்கலைய,
மடக்காராயா
கவுந்த தலை நிமிரலைய,
மராராயா
உலைந்த கூந்தல் முடியலைய,
முடியாராயா
மௌனமாயிருக்காள மாயந்தங்க பார்வதியா. பார்த்தாரே பகவானும், ஏடி அம்மா பார்வதிய, ஏ பார்வதி, ஒரு நாளும் இல்லா திருநாளாக
ஏ பராசக்தி திருநாளாக
என்றுமே நான் படியிழந்த கைலாசம் வந்தா படக்குன்னு எனக்கு பாத பூஜை முடிப்ப, பணிவிடைகளை செய்வாய் அம்மா.
முடிப்பா. ஆமா,
இன்று ஏன் உனக்கு இந்த மௌனம்?
உனக்கு மௌனமா இருப்ப குறைகள் என்ன?
பகவான் இல்ல வேளையில பார்வதிக்கு வருத்தம், சிவனார் இல்ல சிவசக்திக்கு நான் கடவுள் இல்ல, கண்கலங்கி இருப்பதென்ன? நடந்த குறைகள் நடந்த குறைகள் ஏ நாதன் தேவி.
பார்வதியோ யார் நடந்த குறைகள்
உனக்கு என்ன மோசம் நடந்தது அம்மா? இப்படி இருக்குகிற விவரம் என்ன?
ஈஸ்வரனும் கேட்ட போது எது சொல்வாள் பார்வதியா? ஆண்டவா பகவானே, அகில உலகமெல்லாம் இறை அளக்கும் இறைவனுடைய மனைவி நான். உங்க அருளால எனக்கு என்ன குறை இருக்கு?
ஆமோ, எனக்கு எந்த குறையும் கிடையாதா?
ஒரு குறையுமே இல்லை இறைவா.
ஆண்டவா இறைவா
ஆனாலும் படியிழந்த படியிழந்த மிங்கியலே, இன்று நீங்கள் யாராருக்கெல்லாம் படி இழந்தீர்கள் இறைவா?
சொல்லியடா, என்ன வணங்கும் மக்களுக்கெல்லாம் எவ்வுயிரும்
என் மேல உனக்கு என்ன திடீர்னு சந்தேகம்?
எவ்வுயிரும் தப்பா வழியா இருக்க
நான் படைத்த அனைத்து மக்களுக்கும் படி இழந்திருக்கிறேன்.
உண்மையா அளந்துக்கிறா?
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும், கற்பைக்குள் வாழும் சிசுவுக்கும்,
ஆமா ஆமோ,
முட்டைக்குள்ள இருக்கும் குஞ்சைக்கு நான் படி இழந்தேன் அம்மா.
அது எப்படி கலை கிடைச்சு அறவை இருக்கிறோம்ல?
அவ வயிற்றுக்குள்ள ஒரு கர்ப்பம் வளருதானா, தான் தாய் சாப்பிடுற ஒரு வாய் சாப்பாட்டுல ஒரு பருக்கு அந்த குழந்தைக்கு போய் சேரும்.
ஓ, உணவு போய் சேர்க்கணுமா?
அது யாருடைய மகிமை?
அது இறைவனுடைய அருள் இல்லையா?
முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சு.
ஆமா ஆமா ஆமா
ஒரு கோழி முட்டையிட்டு இருபத்தி ஒரு நாள் கழித்து அடை காத்து இருபத்தி ரெண்டாம் பக்கம் பார்த்தா அந்த முட்டையில இருந்து குஞ்சு வருது.
ஆமா. கத்தி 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 கோழி குஞ்சா வருது.
இப்ப முட்டையெல்லாம் அடை வைக்க வேண்டாம்,
இப்ப கரண்ட் தன்னால பொறிச்சுக்கிடுது.
பிளக்கு சொருவிட்டா போதும்.
ஆமா, அதே பொறிச்சுக்கிட்டு இருபது நாள் கழிச்சு.
ஆமா, இப்ப விஞ்ஞானம் நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க.
அந்த காலம் கோழியை வந்தாங்க அந்த மண் ஓட்டில அடை வச்சு.
வீடு வீடா அடை வைக்கிறதுக்கு இந்த மண் வருவோடு தேடி போவாங்க, வீடு வீடா இருக்கான்னு.
ஆமா, அதான் பிள்ளை நல்லா வாய் வச்சுங்களா, எல்லாம் பொரியக்கூடிய பிள்ளை கொண்டு முதல் முட்டை எடுத்து வைக்க சொல்லுவான்.
எல்லாம் புரியுது பிள்ளையா, வாய் படபடன்னு பேசுற பிள்ளை.
வாய் கூடுதல் வருமானா அந்த மாதிரி அந்த முட்டை வந்து கோழி குஞ்சு வந்து படகு பொறிக்குமா?
அப்படியா?
ஆமா, அந்த வாய் வந்து மேல கூட அடை வைக்க விட மாட்டாங்க.
அப்ப இந்த பிள்ளைய கொண்டு போய் அடை வைக்க வேண்டியதுதான் கோழி முட்டைய.
கோழி முட்டைவா அந்த வாயை கொண்டு அடிக்கலாம், அந்த வாயை கூடுதல் பேச முடியலன்னு ஒரு முட்டை எடுத்து வைக்க சொல்லுவாங்க அடையில.
அந்த பிள்ளை வாயே பேச மாட்டுக்க. அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி பொறி தள்ளிடும். ஆமா
ஆண்டவா, உண்மையாகவே நீங்கள் படி இழந்தது நிச்சயம்னா ரோட்ல ஏன் கஞ்சியோ கஞ்சி சோரோ சோரோன்னு சொக்கி தெரியுதாங்க?
ஆமா ஆமா. எதுக்கு சொக்கி தெரியுதாங்க?
சிவன் சித்தன் இல்லாதவன் சுத்த பட்டினி.
ஆண்டவா என்னைக்குமே சிவபட்டினாங்க.
உலக மக்களை காக்க என்றுமே நான் பட்டினி இருந்து படி இழக்கிறேனே, என்னை வணங்காதவர்களுக்கு நான் ஒரு பொழுதும் படி இழப்பதில்லை.
ஈஸ்வரி பராசக்தி ஆண்டவனை யாரு கும்பிடலையோ அவங்க பட்டினை போடுவார் ஐயா.
என்னை வணங்காவிட்டாலும் பரவாயில்லை, அன்னத்தை அளித்தவர்களுக்கு நான் அன்னம் அளிப்பதில்லை.
ஆமா, ஓஹோ, சோறு கிடையாதுப்பா
சாப்பாடு வந்து சாப்பிடும் போது இலையில உட்கார்ந்தோம்னா, இப்ப நம்ம மாமா ஒரு ஆள் இருக்காரு அண்ணாச்சி, பந்தியில இருக்கும்போது சொல்லுவாரு, ஓயாம உங்களை கூப்பிட முடியாது,
இலையில போட்டு. ஆமா, ஆ தட்டுங்க, சூப்பரா தட்டுங்க தட்ட.
நீங்க வச்சிருங்க, சாப்பிட்டுட்டு தேவைப்பட்டா கூப்பிடுதேன்.
ஆமா, வந்துருங்க. ஆமா ஆமா,
இவனை பந்தி பழம்பா இருக்கும்போது ஓயாம உங்களை கூப்பிட்டு இருக்க முடியாது.
கூட கூட முடியாதா?
ஆஹ் அப்ப சாப்பாடு தேவைக்கு தக்கன சாப்பிடணும்.
ஆமா, அதான் சொல்ல, ஒண்ணு கண்டு இருக்கணும், இல்லாட்டா உண்டு இருக்கணும்.
ஏனத்துல இருந்ததுன்னா இலையில எடுத்து போட்டுக்கலாம்.
ஆமா,
எச்சிக்கு போனதுக்கு அப்புறம் ஏனத்துல போட முடியாது.
போட முடியாதா?
அதனால கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி சாப்பிட பத்தி ஒண்ணும் இல்லை.
அதுதான் கண்டு இருக்கணும், ரெண்டு உண்டு இருக்கணும்.
சாப்பிட முடியாம அன்னத்தை கொண்டு போய் அப்படியே தூக்கி எரிஞ்சிருவாங்க.
இலையோட
இவர்களுக்கெல்லாம் மறுபிறவில சோறற்று சுத்த துணியற்று உண்ண உணவற்று உறக்கமற்று தேரோட மாலையை தெரு தெருவா எச்சேரியில இருந்து எத்தனைனா எடுத்து சாப்பிடுது நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
தன் உறக்கம் எல்லாம். அம்மா நம்ம பட்டாள கண்ணால பார்க்கத்தான் செய்தோம்.
இதுக்கெல்லாம் மறுபிறவில இப்படித்தான் நான் கொடுத்திருப்பேன்.
ஆனால சோறு கிடையாது, கஞ்சி கிடையாம செய்வாங்க.
அதுக்குத்தான் சிவன் சித்தன் இல்லாதவன் சுத்த பட்டினியாக நான் வச்சிருப்பேன்.
ஏ தேவி பராசக்தி
நீ எத்தனை சொன்னாலும் சரி இறைவா, இன்று நீங்கள் இரண்டு உயிருக்கு படி இழந்திருக்க முடியாது.
ஆண்டவா, ஆமோ
ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தைகள் கல்லுக்குள்ள இருந்தா கடவுள் அறியா, அறைக்குள்ள இருந்தா அரணறியாமாயம், செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறியா.
இருந்தாலோ மாயமில்லையா, இருந்தாலோ மாயமில்லையா, இருந்தாலோ மாயமில்லையா,
சந்தேகம் உனக்கு வேண்டாம், பட்டினியா இருக்குகின்ற உயிரதை பார்வதி, என்னுடைய வார்த்தைகள் படியளப்பு என்னைக்கு எனக்கு தப்பாது.
ஆமா
நான் அசைந்தால் அசையும் அகில உலகமெல்லாம், நான் நகண்டா நகலும் நான் படைத்த உலகமெல்லாம்.
ஆமோ அடங்கா மாயமே கிடையாது.
சந்தேகமாக இருந்ததானா பட்டினியா இருக்கும் உயிரையும் எடுத்து வா பார்க்கலாம் என்று பகவானும் சொன்ன போது சொன்ன
ஆமா ஆமையா போதே
அப்படியா ஆட்டும் என்று
ஆட்டோ அமர்ந்தியா
ஆதிசதி பார்வதியா அவன் முந்தானைய உலைக்காள
பார்வதியோ உரைத்துட்டாள
சிச்சிமிழ எடுப்பாளா, சீனி பூட்ட திறக்காள,
பாழா தரக்காரே
சீனி பூட்ட திறந்தல்லவோ சிச்சி மேல பார்க்கும் போது அவ பிடித்தடைத்த எறும்பு ரெண்டும் சித்தரம்பு வாயதில தினையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருகுதையா, சூழ சூழ பாக்குதையா. அது திங்கி மட்டும் தின்னு போட்டு திங்க முடியாம வச்சிருக்கு. ஒண்ணு மட்டும் ஒண்ணு போட்டு ஒண்ணு மட்டும் உங்க முடியாம வச்சிருக்கு. அத பார்த்தானே பார்வதியா, ஐயையோ பகவான் சொன்னாரே நம்ம தானே கேட்கல.
நான் படிச்சு படிச்சு சொன்னாரு பகவானோ,
ஆண்டவா சிவபெருமாளே நீங்க சொன்னீங்களே நான் கேட்கலையே.
நான் பாதை வச்சு நான் கேட்டேன் ஐயா.
உங்கள் மகிமையை அறியாமல் பரிசோதித்த என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா.
சிவனுடைய மகிமையை அறியாம தெரியாம செய்துட்டேன்.
என்னரை கற்று எழுத்தரை வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள்.
உங்க மகிமை தெரியலையா?
என்னதான் இருந்தாலும் நம்ம பொம்பளை தானே.
நான் பெண் தானா?
ஒரு ஆணா பிறந்த ஆம்பளைக்கு கோபம் வந்ததுன்னு வைங்க, அடிக்க கைய வாங்கிட்டா பொம்பளை என்ன செய்யணும்?
ஆமா. ஏ கம்ப கிளை ஓட்டுங்க, என்ன முடிக்கிட்டு முடிக்கிட்டு வரியா?
சரி கம்பக்களை போடுங்க. என்ன இப்ப என்ன செஞ்சுட்டேன்?
ஆமா, நான் என்ன குத்தத்தை செஞ்சுட்டேன்
பொம்பளை தானே, தெரியாதுக்கு எடுத்து சொல்லிட்டா போச்சு. இதுக்கு ஏன் அப்படி மோரையை மூஞ்சி தூக்கிட்டு கம்பு அடிச்சுக்கிட்டு வாரிய
அப்படி சொல்லிட்டா கம்ப கிளை ஓட்டுவாராம்.
அப்படின்னு சிரிச்சுட்டான்னு வைங்களேன், கம்பக்களை போட்டுருவாரு.
கம்ப கிளை ஓட்டுவாரு. ஆமா
சரி இவளை போய் எதுக்கு நம்ம அடிக்க போறோம் அப்படின்னு அவர் கையை வாங்கும் போது நீ அடிச்சிருவே இல்ல, நீ அடிச்சிருவே, நீ மவனை நீ வா மவன் கிட்ட அருவமனை இருக்கு என் கையில.
ஆமா, அப்படி சொல்லுவாரா? ஆ அடிச்சிருவாரோ நீரு நீர் அடிச்சிருவீரோ? அப்படி எழுந்து நின்னா கோபம் வந்து கூடுதல் வரும். அப்படி செய்யக்கூடாதா? ஐயா நான் என்ன குத்தம் செய்த கம்ப கீழே போடுங்கய்யா அப்படின்னா அவருக்கு கோபத்தை அடக்கிடுவாரு. ஆமா ஆமா, அவர் சொன்னவன அந்த கோபம் அடங்கிடும்.
ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு கோபம் எல்லாம் பறந்துடும். இவளை போய் எதுக்கு நம்ம அடிக்கணும்?
நம்ம எதுக்கு பேசணும், அடிக்கணும் பிடிக்கணும்?
அதனால பார்வதாதேவியும் இறைவனை அடிபணிந்தா, சுவாமி என்னை மன்னித்தருளணும் ஐயா,
சிவசிவா, நீங்க செப்பு கூட இருந்தாலும் சிவனரியா மாயவனே.
நாம் பார்வதியா செய்த குற்றம் பகவானை பொறுக்கணுமே, ஈஸ்வரியா செய்த குற்றம் இறையோனை பொறுக்கணுமே, கோமதியா செய்த குற்றம் என் கொண்டவரை பொறுக்கணுமே. நீங்க கல்லுக்குள்ள இருந்தாலும் கடவுள் அறிய மாயமில்லை, அறைக்குள்ள இருந்தாலும் அரணறிய மாயமில்லை, செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறிய மாயமில்லை. என்னை மன்னித்து அருள வேணும், மன்னித்து ஏ மகாதேவா. அம்மா ஏ பார்வதி,
ஏ பராசக்தி,
நீ செய்த குற்றங்கள் யாவையும் நான் உன்னை மன்னித்தேன்.
அம்மா
நீ செய்த குற்றத்தை மன்னித்தாலும் செய்த பாவம் பாவம் தானே. அம்மா பார்வதி, கொண்டவன பரிச்சை செய்த கொண்டவன பரிச்சை செய்த கொடிய பாவம் எப்போது புருஷன பரிச்சை செய்த பொல்லா பாவம், ஆண்டவன பரிச்சை செய்த அதிக பாவம் என்ன பரிச்சை கொடிய பாவம் போக்குதற் குழந்தை ஒன்று புருஷன பரிச்சை பொல்லா பாவம் பொல்லா பாவம் பிள்ளை ஒன்று எனக்கு வேணும்.
பார்வதி, போப்பதற்கு எனக்கு வேணும்.
ஐயா ஆண்டவன பரிச்ச செய்த
நினைத்தா பத்தியடா
புருஷனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணும்னா ஒரு பிள்ளையால தான் முடியும் என்று ஆதிபராசக்தி அரணாரை அழைத்தா.
ஒரு ஆண் குழந்தை முடியும். அரணார் அழைத்து கொண்டு
கொண்டவன பரிச்ச செய்த
பரிசா செய்தா
கொடிய பாவம் போக்குவதற்கு
போக்குவதற்கு
குழந்தை ஒன்று எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
அரணார பரிச்ச செய்த
பரிசு செய்தா
அதிக பாவம் போக்குவதற்கு ஆண் குழந்தை எனக்கு வேணும்.
போக்குவதற்கு எனக்கு வேணும்.
அம்மா அம்மா பார்வதிய எந்த வரம் கேட்டாலும் ஏந்த பிள்ளை கேளாதம்மா, கோடி வரம் கேட்டாலும் எம்மா குழந்தை வரம் கேளாதம்மா. அன்று ஒரு நாளையில மூத்த மகன் கணபதி முதல் பிள்ளைய உனக்கு தந்தேன்.
எத்தனை நிமிஷம் ஓடுறது?
அந்த நல்ல கணபதியும் உனக்கும் உதவலைய, எனக்கும் அவன் உதவலைய. தாயுடைய குணத்தை போல தலைமகனும் பெண்ணும் கேட்டு இன்பமோடு உனக்கு தந்த அந்த நல்ல வேலவனும் உன் பேச்ச கேட்கலைய, அவன் என் பேச்ச கேட்கலைய.
ஓடிக்கணுமா?
பள்ளி மேல ஆசை கொண்டு பழனி மலையதில போயவர்தான் மூன்றாவது பிள்ளையைத்தான் முக்கண்ணனும் கொடுத்தேனானா அவன் உன்னைய மதிக்க மாட்டான், என்னையவும் மதிக்க மாட்டான், உலகத்துக்கு அடங்க மாட்டான், கட்டுக்கு அடங்க மாட்டான், கையில இருக்க மாட்டான், கடவுளை மதிக்க மாட்டான், மாயானம் போவாண்டி ஆண்டவனந்தும் பாண்டி, தில்லைவனம் போவாண்டி செத்தவனந்தும் பாண்டி, இடுகாடு போவாண்டி இடுகாடு போவாண்டி, அவன் இறந்த வேணாம். போடு போடு. அடிய மூன்றாவது பிள்ளையே முக்கண்ணனும் தந்தை நானா.